உலக மாமேதை, திரைப்படத் தொழிலின் திசைகாட்டி, தென்னகத் திரையுலகத் தந்தை திரு டி.ஆர். சுந்தரம் கடல் கடந்து இங்கிலாந்து நாட்டில் கல்வி பயின்று பட்டங்கள் பெற்றார். மலைவளம் கொண்ட சேலத்தில் மனம் வளம் கொண்ட திரு டி.ஆர். சுந்தரம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தை 1936இல் தோன்றிடச் செய்தார். 1937இல் சதி அகல்யா முதல் தமிழ் சித்திரத்தை காணிக்கையாக்கி கலை உலகில் பீடுநடை போடத் தொடங்கினார். முதன் முதலாக தமிழ் படத்தில் கார்ட்டூன் காட்சிகளையும் உன்னத வெற்றி படமாம் உத்தமபுத்திரனில் இரட்டை வேட காட்சிகளையும் முதன் முதலாக தமிழகத்திற்கு அறிமுகப்படுத்தி அழியா புகழ் பெற்றார். தமிழில் முதல் வண்ணப்படமான அலிபாபாவை அறிமுகப்படுத்தியவரும் அவரேயாகும். பாலன் என்னும் முதல் மலையாள மொழி படமும் அவரது ஆர்வத்தின் அடையாளம். ஆங்கிலம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், சிங்களம் ஆகிய பன்மொழி படங்களை தயாரித்து திரை ஓவிய புலவராக திகழ்ந்தார். அவர் பட தயாரிப்பாளர் மட்டுமல்ல, ஒரு பண்பட்ட நடிகர் செல்வமும் கூட. சுலோச்சனாவில் இந்திரஜித்தாக, பர்மாராணியில் படைத்தளகர்த்தராக, சத்தியவாணியில் டாக்டராகவும் நடித்துள்ளார். 4 ஆண்டு காலம் தென்னிந்திய பிலிம் வர்த்தக சபையின் தலைவராக தொண்டாற்றினார். ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் மாடர்ன் தியேட்டர் ஸ்தாபனத்தை பழுது வந்து சேராமல் பாதுகாத்தார், வளர்த்தார், வளமாக்கினார். தென்னகத்தில் எண்ணற்ற எழுத்தாளர்கள், கலைஞர்கள், கவிஞர்கள், இயக்குநர்கள் அவரது நிறுவனத்தை பயிற்சி கூடமாக பயன்படுத்திக் கொண்டு உயர்ந்திருக்கிறார். தொழிலாளர்களுக்கிடையே சிறுகசப்பும் எழாமல் அவர் தம் தோழனாய் விளங்கினார். ஸ்டுடியோவை கோவிலாக எண்ணினார். கடுமையாக உழைத்தார். கலைப்பணியே தன் பணியென கலைத்தாயின் காலடியில் 97 திரை ஓவியங்களை படைத்தார். அவர் தயாரித்த பல வெற்றி படங்களுக்கு அவர் பெற்ற பரிசுகள். இந்திய துணைக்கண்டத்தில் அவர் போல் இத்தனை படங்களை தயாரித்தவர் யாருமே இல்லை. 100வது படவிழா கொண்டாட முனைந்து நின்றார். ஆனால் ஆலமரம் விழுந்தது போல், அழகு தென்னை சாய்ந்தது போல் மறைந்தார். நம் மனமெல்லாம் நிறைந்தார். அவர் தோழரும் துணைவரும் தொழிலாளரும் வடிக்கின்ற கண்ணீர் வெள்ளத்தில் அவரை சுமந்து சென்ற பல்லக்கு படகாய் மிதந்தது. அவரது மறைவு கலை உலகிற்கு ஈடு செய்ய முடியாத பெரும் நஷ்டமாகும். வாழ்க வாழ்க திரு சுந்தரத்தின் புகழ். வணங்குவோம் அவரது கலைப்பணியை.